நபுமாரிகளுக்கு நம்பருமானி வயசுலதான் அவர்கள் தானே அவர்கள் பல அனுபவங்களுக்கு பின்னாடி நாற்பது வயசுலதான் அவர்களுடைய முதியவத்தின் முதிய முதியத்தின் ஆரம்பத்தில் தான் அந்த நபுத்துவத்தை வெளிப்படுத்தினார்கள் அதுக்கு முன்னாடியும் அவங்க நம்பிதான் என்ற அல்லாமால் நவியாக நவியாத்தான அனுப்பப்பட்டிருந்தார்கள் ஆனால் அந்த நகத்துவத்தை வெளிப்படுத்தியது வயோந்தின் ஆரம்பத்திருந்தே அதே போன்று அவர் சொல்லி நடுவர் அவர்களே சமுதாயத்தின் மேம்பாட்டிற்கு மிக முக்கியமாக இருந்தது முகம காரணமாக இருப்பது கல்வி

அந்த துறையில் கற்றுத் தேர்ந்த ஒரு அனுபவசாலியிடம் போய் அவர்களிடத்தில் அனுபவத்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்போதுதான் நீ செலுத்த முடியும் போய் கொஞ்ச நாள் அனுபவம் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்புறமே தான் வீரியத்தை நீ வெளிப்படுத்து அப்பதான் வீரியத்தை நீ சரியான முறையில செயல்படுத்த முடியும் இல்லாட்டி அந்த வீரியத்தை கொண்டு யாருக்கும் பிரயோஜனம் இருக்காரு அது வெளியேற்ற கொண்ட வேண்டும்

அவருடைய மசூராக்கள் கூட முடியோவில் முன்படுத்த முடியல ஒரு தடவை இந்த மாதிரி உங்களை தீர்ப்பு கொடுக்கிறான் என்னன்னு கேட்டா இந்த வாலுக்கூட்டம் வந்து ஒரு தடவை அகிருமன்றே பெண்கள் வந்து அதிகமா எங்கள் இடத்துல மதுரை கேட்டு ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க ஒரு மது தோறையை நீங்க வந்து நின்றீங்க அப்படின்னு சொல்லி உமரது இல்லாட்டில் தோறிக்க வைக்கிறான் உமரது இல்லா மனசு வனசு

அந்த நிர்ணயிக்க இந்த உங்களுக்கு எந்திருந்த தைரியம் என்பதாக அந்த ஊராட்டி கூறி கேட்டார்கள் ரெண்டு விஷயம் முடிந்தவர்கள் அந்த ஊராட்டி எந்தெல்லாம் கல்வியை கற்று இருந்தாங்க அவங்க முடிவர்களா இருந்தாங்க அந்த இடத்துல வெற்றிக்கு அந்த வழியாட்டு விளையாட்டை கடை செய்ய முடியவர்களாக இன்னும் வந்து அவங்க முதல்வராக இருந்தாங்க அங்க சட்ட சரியானல்லவர்களையும் தன்னுடைய மனப்பான்மை அதே போன்று சொல்லுவாங்க